இரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் கன்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் பெலனே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய இரட்சிப்பை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் கேடகத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களுக்கு இரட்சிப்பளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதைகளை செம்மைப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கும் உம் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவும் வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். இருளை விட்டு ஒளியினிடத்திற்கு திருப்பும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு திருப்புகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருளில் நடக்கும் ஜனங்களை பெரிய வெளிச்சத்தை காண செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட சித்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தினாலே ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா மனுஷரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அன்பு கூர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக மரித்த உம் அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிதறுண்ட ஆடுகளைப் போலிருக்கும் எங்களை உம்மிடத்தில் திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமாய் இருக்கிற உம்மிடத்தில் திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தினாலே கோபாக்கினைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானின் அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நவமான இருதயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். புதிதான ஆவியை கட்டளையிடுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். அசுத்தங்களை எல்லாம் நீக்கி ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தி ரட்சிக்கும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிற சத்தியத்தை அறிய செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனம் திரும்புதலை அளிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஈவுனாலே ரட்சிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சித்து புது சிருஷ்டியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை முன்குறித்திருக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். முன்குறித்த எங்களை அழைத்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்த வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுது அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சிறியவன் முதல் பெரியவன் மட்டும் எல்லாரும் என்னை அறிந்து கொள்வார்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இரட்சணியத்தின் சந்தோஷத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் முழங்கால் யாவும் உம் முன்பாக முடங்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ண செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தில் பிடிக்கப்பட்ட பெண்ணை தண்டிக்காமல் பாவத்தை மன்னித்து ரட்சிப்பை அருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் உம்மோடு அறையப்பட்ட குற்றவாளி ஒருவனுக்கு ரட்சிப்பை அருளின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். 7 பிசாசுகள் பிடித்த மரிய மகதலேனாவை பிசாசுகளை நீக்கி ரட்சித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். திமிர்வாதக்காரனின் பாவத்தை மன்னித்து ரட்சிப்பை அருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சகேயுவின் வீட்டிற்கு ரட்சிப்பை கொடுத்த தேவனே, இன்று எங்கள் வீட்டிற்கும் ரட்சிப்பை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்றவரே, இன்று எங்கள் கூடாரங்களிலும் ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை கேட்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அல்லாமல் ரட்சிக்கும்படி வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி காத்து உம்முடைய சன்னிதானத்தில் மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் நிலை நிற்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.